ரெண்டு வருது பாரு, எப்படி இருக்காங்க.
இந்த ஒரே நிமிஷம். அண்ணா என்ன ரேட் சொன்னாங்க?
ரேட்டு பத்தாயிரம் ரூபா சொன்னாங்க.
பத்தாயிரம் சொன்னாங்களா? இந்த அணில் மர குட்டிக்கு என்ன ரேட்னு சொன்னாங்க?
அணில் மரக்குட்டிக்கு வந்து தனியாக சொன்னாங்க, ஆறாயிரம் சொன்னாங்க.
ஏ ஆறாயிரம் சொன்னாங்க. ஃபைனல் எவ்வளோன்னு வாங்கியிருக்கியா?
ஃபைனலு ரெண்டு குட்டி இப்போ வந்து எட்டாயிரத்துக்கு வாங்கி
ரெண்டு எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கா. நாலாயிரம் ரூபா கரையே விழுது. அணில் மர குட்டி இந்த சந்தைக்கு வர்றது ரொம்ப ரேராக தானே வரும், ரொம்ப ரேரு. ஆனால் வாங்கியிருக்கே, பரவாயில்ல.
வாங்கி. ஆமாம்,
சூப்பர் குட்டி. இது பண்ண வச்சிருக்கீங்களா இல்லை வீட்டு வளர்ப்பா?
இல்லை வீட்டு வளர்ப்புக்கு.
வீட்டு வளர்ப்பு தான்.
ஆமாம்.
இது பால் குடிக்க குட்டி மாதிரி தான் இருக்குது. என்னென்ன குழையந்திங்க அம்மா கேட்டுட்டீங்க.
ம் குலையும் திங்க கேட்டேன்.
சரி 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 சரிண்ணா சரிண்ணா. சூப்பர் குட்டிகளாக வாங்கியிருக்கீங்க, நல்ல டாப் குட்டி வாங்கியிருக்கீங்க.
ம்
பையன் முதல்ல என்ன ரேட் சொன்னாங்க? அதிகமாக பதினொன்று சொன்னாங்க.
பதினோராயிரம் சொன்னாங்க.
இப்போ ஓரளவு குறைச்சி பேசி திறமையாக எட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன், பரவாயில்ல.
வாங்கி
அண்ணன் பார்த்துக்கோங்க. அணில் மர குட்டி கேட்டீங்க, அண்ணன் நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அணில் மரம் ரெண்டு குட்டி சேர்த்து எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சூப்பர் குட்டி. அணில் மர குட்டி கேட்டீங்க, மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு அண்ணன் விலை கேட்டீங்க, அண்ணன் நாலாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்காங்க. சூப்பர் குட்டி. எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வரோம்.
புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வரீங்க. பதிவாக வந்துடுவீங்களா அந்த சந்தைக்கு? ரெகுலராக வருவீங்க? வாரம் வாரம் வருவீங்க. குட்டியை வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்களா இல்லை
ஆ சேல்ஸுக்கு வீட்டில் எல்லாம்.
எல்லாத்துக்குமே பண்ணுதீங்க? சரி ஓகேண்ணே. ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆட்டுக்காரங்க தாங்கண்ணே, ஆட்டுக்காரங்க தான். ஆடு
சூப்பர் குட்டி அண்ணா வச்சுருக்காங்க. ரெண்டு குட்டி என்ன ரேட் சொல்லுதுண்ணா?
ரெண்டு அஞ்சு ரூபாய்க்கு
ரெண்டு ரூபா. ரெண்டு குட்டி அஞ்சு ஐயாயிரம் சொல்லுது. ரெண்டு குட்டி ஐயாயிரம் ரூபா சொல்லுது. ஃபைனலாக எவ்வளோண்ணா விடுவீங்க?
நாலாயிரம் ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணே.
நாலாயிரம் ரூபாய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணா?
இதே இதெல்லாம் இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தோரு நாள்
இருபத்தி ரெண்டு இருபத்தோரு நாள் இருக்கும். அப்படின்னா பால் வைக்கிற மாதிரி இருக்கும்.
பால் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு பால் வைக்கணும்.
ப பத்து நாள் பால் வைக்கணும். நல்லா ஒரிஜினல் நல்லா பொட்டு குட்டியாக வச்சுருக்கீங்க. சூப்பர் குட்டி, நல்லா வளர்ப்புக்கேற்ற சூப்பர் குட்டியாக வச்சுருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கேள்வி இருக்குது.
கேள்வி இருக்கு.
சரி சரி.
அவங்க ரெண்டு சீட்டு என்ன போட சொல்றாங்க, சீட்டு அவங்க போட்டுக்கிட்டாங்கன்னா கொண்டு வாங்கன்னு கொடுத்துருப்பேன்.
ஓ சரி, ஒரு இரநூறுவா ரெண்டு சீட்டு ரூபாயில அப்படியே நிற்கி.
ஆமாம், நாங்கள் ஆறு மாதம் குட்டி ஆட்டுக்கு முன்னால் அலைஞ்சா ரெண்டு குட்டி எங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆறு மாதம் அலைஞ்சாத்தான்.
ஒரு நாள் பத்து ரூபா கூலி வச்சாலும் என்னாச்சு, ஆயிரத்தி எண்ணூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடு வாங்கி போட்டு குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கூட விற்கல.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப கீழே கேட்காங்க.
ஆமாம் கண்டிப்பாக. அது ரேட்டு வந்து கம்மியாக தான் கேட்காங்க. சரி சரி சரி.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா சீட்டு அவங்க போட்டுக்கிட்டோம்னா கொடுத்துருவாங்க. சீட்டு என்ன போட சொன்னாங்க, அதனால எனக்கு
அதனால் நின்றுக்கிட்டு இருக்கு. சரிண்ணா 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 சரி. அண்ணா வந்து ரெண்டு குட்டியும் நல்லா சூப்பர் குட்டியாக வச்சுருக்காங்க, நல்லா பொட்டு குட்டியாக வச்சுருக்காங்க. என்ன அண்ணன் வேலை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் நாலாயிரம்னா விடுத மாதிரி இல்லை. சூப்பர் குட்டியாக வச்சுருக்காங்க. என்ன சூப்பர் குட்டிகளாக இருக்குது, நல்ல குட்டிகளாக வச்சுருக்காங்க. உள்ளதான் நிற்காத, சந்தைக்குள்ளே அண்ணன் நிற்காத, வந்தேன்னா வாங்கிக்கலாம். சூப்பர் குட்டி.
வீட்டு கொண்டு வந்தாச்சா?
நாலாயிரம் ரூபாய்க்கு கேட்டுறாங்க. அண்ணன் கொடுக்கல. நல்ல குட்டினா ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போகும். நல்லா ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். நல்லா பொட்டு குட்டி தான், சூப்பர் குட்டி தான், சூப்பர் குட்டி. உள்ளே வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். நல்ல குட்டி. எப்போதுமே குட்டி கொண்டு வருவீங்களா? எப்போதுமே குட்டி கொண்டு வருவேன். சரி, அண்ணன் வந்து எப்போதுமே குட்டி கொண்டு வருவாங்க.
நேற்று கூட சங்கரன் கோயிலுக்கு மூணு ஊட்டி கொடுத்துருக்கோம்.
சங்கரன் கோயிலுக்கு கொடுத்துறீங்க. ஓ சரி,
இன்ஸ்டால என் வீடியோ ஐடியை பார்த்து கேட்டாங்க.
ஓ சரி, வீட்டு போய் வாங்கிட்டு போயிருக்காங்க.
வீட்டில் வந்து மூணு ஊட்டி வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஓ சரி சரி. உங்களுக்கு வந்து எந்த ஊருண்ணே?
கோயில் பெட்டிங்க.
கோயில்பட்டியா? சரி, அண்ணன் கோயில்பட்டியா. அண்ணன் இன்ஸ்டாகிராம்னு வச்சுருக்காங்களாம். சங்கரங்கோயிலேருந்து வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க குட்டிகள். குட்டி வந்து சங்கரங்கோயிலேருந்து இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு வந்து வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்களாம். வாங்க அண்ணன் சந்தையில் தான் அனுப்பாங்க. சந்தைக்கு வாங்க, சந்தையில் வந்து வாங்குறது நல்லது. நேராக வந்து சந்தையில் வந்து வாங்கிக்கோங்க. சந்தைக்கு வாங்க. சந்தையில் வந்து சந்தையில் ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் நிறையா குட்டிகள் வரும். தேர்வு பண்ணி நீங்களே எடுத்துக்கலாம். அண்ணன் குட்டி கையில் தான் வச்சுருக்காங்க. நாலு ரூபா வரைக்கும் கேள்வி. வியாபாரி வியாபாரி நாலு ரூபாய்க்கு கேட்டாங்க. நாலாயிரம் ரூபா வரைக்கும். ரெண்டுமே கிடா குட்டி தான். ஏன்னா சூப்பர் குட்டி, ரெண்டுமே கிடா குட்டி தான். நல்லா கேட்குறாங்க.
கோழி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன். ஆட்டுக்குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விலை சொல்லுறது நீங்க பயப்படுறீங்க. பாருங்களேன், குட்டி சூப்பர் குட்டி கெட்ட குட்டி.
சூப்பர் குட்டியெல்லாம் இருக்குது ரெண்டும். நல்ல குட்டி ரெண்டு குட்டியும் பார்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா கிடா குட்டி தான். நாலாயிரம் ரூபா வரைக்கும் கேள்வி இருக்குது. எவ்வளோ ஃபைனல் முடியும்னு தெரியல.
கோழி நாட்டுக்கோழி ஒண்ணு கேட்டாங்க, அதை ரெண்டாயிரத்துக்கு விற்கிறேன்.
சூப்பர் குட்டியாக வச்சுருக்காங்க. சரிண்ணா, நன்றி.
நம்ம லைவ் எடுங்க.
ஆ மழை மழை பெய்யுதுனால இன்றைக்கி வந்து சந்தையில் கூட்டங்களும் எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஆளுகளே இல்லை சந்தையில், ஆளுகள் கம்மி தான். கூட்டங்கள் அதிகமான கூ கூட்டங்கள் இல்லை இன்னைக்கு சந்தையில். மழை வந்துருச்சு. மழை வந்ததுனால கூட்டங்கள் இல்லாமல் ஆயிடுச்சு. குட்டிகள் எல்லாமே நனைஞ்சு கிடக்கு. மழைக்கு நனைஞ்சிருச்சு, நல்லா நனைஞ்சிருச்சு. எல்லா குட்டிகளும் நல்ல பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டிகள். மழை பெஞ்சதுனால இன்றைக்கி வியாபாரங்கள் இல்லை. சூப்பர் பொட்டு குட்டிகள்லாம் கிடக்கு. மழை பெஞ்சு எல்லா குட்டியுமே நனைஞ்சிருச்சு. மழை வந்ததுனால வியாபாரங்கள் டல்லு இன்னைக்கு. முதல்ல நல்லா சூடாக இருந்தது வியாபாரம். ஃபஸ்ட்டு நம்ம லைவ் போடலாம் நல்லா இருந்தது. இப்போ தான் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் கொஞ்சம் மழை வந்துடுச்சு. அது வரைக்கும் நல்லா இருந்தது வியாபாரம். எல்லாம் பொட்டு குட்டி, சூப்பர் குட்டி. ஜோடிக்கு பதினாலு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. சூப்பர் ரக குட்டிகள் கிடக்கு. நல்ல குட்டி. ஆளுகள்லாம் இல்லை, பார்த்துக்கோங்க. சந்தையே அப்படியே வெறிச்சோடி கிடக்கு. என்ன ஆளே இல்லை இன்னைக்கு, வெறிச்சோடி கிடக்கு சந்தையெல்லாம். மழை வருது மறுபடியும். மழை பெய்யுது. கடா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. கடா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. டாப் விலவும் Super கடை. மழை பெய்யுதுனால ஆளே இல்லை சந்தையில். சூப்பர் சூப்பர் குட்டிகளாக நிற்கி. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கனால வாங்குறதுக்கு ஆள் இல்லை, யாருமே இல்லை குட்டி வாங்குறதுக்கு. நல்ல குட்டிகளாக நிற்கி. சூப்பர் குட்டிகளாக நிற்கி. கூட்டம் இல்லை, மழை பெய்யுது. எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள். மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கனால எல்லாரும் மழையோட மழையாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. கடாயெல்லாம் விற்கலை, விற்காம நின்றுக்கிட்டு இருக்கு. நல்ல செம்ராட்டம் உள்ள சுத்த கருங்குட்டி. இது ரேராக தான் வரும் சந்தைக்கு. சந்தையில் இன்னைக்கு விற்காம நிற்கி குட்டி. சுத்த கருங்குட்டி, சுத்த கருங்குட்டி தானே தம்பி? சுத்த கருப்பு. இந்த குட்டி ரேராக தான் வரும். எப்போதும் இந்த குட்டிகள் வராது, ரேராக தான் அந்த குட்டி வரும். விற்காம நிற்கி. இன்னைக்கு விற்காம நிற்கி. என்ன ரேட் சொன்னீங்க? ரெண்டும் சேர்த்து பதிமூணு ரூபா சொன்னீங்க. ஆனால் விற்கலை, யாருமே கேட்கல. ரெண்டு குட்டி சேர்த்து பதிமூணு ரூபா சொல்லிட்டுருக்காப்புல தம்பி. ஆனால் கேட்க இன்னைக்கு ஆள் இல்லை. ஆனால் சூப்பர், இந்த குட்டி சூப்பர் கருங்குட்டி. இந்த குட்டி நிறைய பேர் வா விருப்பப்பட்டு வாங்க வருவீங்க. குட்டியை பார்த்துக்கோங்க. நல்லா சூப்பர் குட்டி, சூப்பர் கருங்குட்டி, சூப்பர் குட்டிண்ணே. நல்லா சுத்த கருங்குட்டி. இந்த குட்டியெல்லாம் ரேராக வரும். இந்த அணில் மரக்குட்டி, இந்த குட்டியெல்லாம் கொஞ்சம் ரேராக தான் வரும், அதிகமாக வராது. சூப்பர் குட்டி. ஆனால் சேல்ஸ் ஆகும் இன்னைக்கு. ஜோடி பதிமூணாயிரம் ரூபா தான் சொல்லுங்க. கால் கணத்தை பாருங்க. நாலு கால்லாம் நல்ல நல்ல கணம், நல்ல கால்லாம் நல்ல பருங்காலாக இருக்குது. சூப்பர் குட்டி. முட்டுக்கு ஆகும். கால் கணத்தை பார்த்தீங்கன்னா முட்டுக்கு ஆகும். மூஞ்சி நல்லா மூஞ்சி நல்லா தோரணையான மூஞ்சி. இன்னைக்கு சந்தை அவ்வளோ இது இல்லை, அதனால் சேல்ஸ் ஆகாமல் நிற்கும். இதே சந்தையில் அதிகமாக கூட்டம் இருக்குன்னா அந்த குட்டியெல்லாம் அப்படியே விற்றுருக்கும். இவ்வளோ நேரம் நிற்காது அந்த குட்டி. நல்ல ஒரு ஸோ கருங்குட்டி, சுத்த கருங்குட்டி. அந்த குட்டி நல்லா கால் கணம் உள்ள குட்டி, சூப்பர் குட்டி. இந்த குட்டிகள் வந்து பெரும்பாலும் சந்தைக்கு வராது. வர்ற நேரம் வந்து வாங்கிக்கலாம். சூப்பர் குட்டி. வாங்க, சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
நல்ல சூப்பர் குட்டிண்ணே. ஒரு ரெண்டரை டு மூணு மாசம் குட்டியா இருக்கும். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு தவறத்துக்குள்ள கொண்டாந்து விட்டுருந்தாங்க ஓரமா. பார்த்தா நல்ல கால் கணம்னா நல்ல பருங்காலா இருந்தேண்ணே. நல்ல நல்ல சூப்பர் குட்டி. பாக்குற மூஞ்சியை பாருங்க, நல்ல நல்ல டைப்பான குட்டி. சண்டைக்கு ஆகும்ண்ணே. சண்டைக்கு இந்த மாதிரி குட்டியை தேர்வு பண்ணலாம். ஏன்னா கால் கணம் ரொம்ப மெயின். ஏன்னா கால் வந்து நல்ல கனமா இருந்தா தான் நம்ம வந்து அது சண்டை போடுறதுக்கு நல்ல தடனா நின்று சண்டை போடும். அதனால கால் கணம் சூப்பர் கணம். கரெக்டா பாருங்க, அந்த முதுகுல மட்டும் அவனுக்கு ரெண்டு சைடும் வெள்ளை கிடக்கு பாருங்க. பின்னாடி கரெக்டா குறுக்குல ஒரு வெள்ளை, அந்த சைடு ரெண்டு சைடும் ரெண்டு குறுக்குல ரெண்டு வெள்ளை. ஒரு நல்ல சூப்பர் குட்டி. குட்டியை பார்க்க நல்லா இருந்தது. ஆனா அண்ணன் எட்டு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் விலை. ஆனா மழை பெஞ்சனால விற்காம அப்படியே நின்னது. சரி பார்த்தேன், சரி பார்த்தோன்னே சரி வீடியோ எடுத்து போட்டுருவோம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுத்தோம். பாருங்க குட்டி சூப்பர் குட்டி எப்படி நிக்குன்னு பாருங்க. நல்ல சூப்பர் குட்டி, சைஸ் நல்ல குட்டிண்ணே, சைஸான குட்டி, நல்லா இறக்கடிக்கும். ரெண்டரை டு ஒரு மூணு மாசம் வரைக்கும் இருக்கும் குட்டி. ரெண்டரை டு ஒரு மூணு மாசம் வரைக்கும் உள்ள குட்டி தான். குட்டியை வந்து நல்லா பாருங்க, எவ்வளவு நல்லா துடிப்பா இருக்குன்னு பாருங்க. நல்லா ஒரு சண்டைக்கு ஒரு சுறுசுறுப்பா இருக்க குட்டி. இந்த மாதிரி சுறுசுறுப்பா இருக்க குட்டியை நீங்க தேர்வு பண்ணீங்கன்னா தேர்வு பண்ணி வளர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். சண்டைக்கெல்லாம் இந்த மாதிரி குட்டி தான் மெயின். ஏன்னா ஒரு எப்படி சொல்றது, இப்பவுமே அவரால் இழுத்து பிடிக்க முடியல. அத அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப வேகமா இழுக்க அவரை. அந்த மாதிரி குட்டியை வந்து தேர்வு பண்றது ரொம்ப நல்லது. நல்ல குட்டி, நல்ல கால் கணம் எல்லாமே இருக்கு. மூஞ்சி நல்லா பாருங்க, எவ்வளவு தூரம் குதிக்குன்னு பாருங்க. ஆனா குட்டி சின்ன குட்டியா தான் இருக்கு, மேல எவ்வளவு தூரம் உயரமா குதிக்குன்னு பாத்தீங்களா? இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி சண்டைக்கு நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளங்க. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி தேர்வு பண்ணி வளர்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு போட்டின்னு போனீங்கன்னாலும் அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்ல குட்டி. ஆனா அன்னைக்கு வந்து மழை பெஞ்சதுக்கு அப்புறம் வியாபாரம் இல்லை. மழைக்கு முன்னாடி வரைக்கும் நல்ல வியாபாரம், மழை பெஞ்சதுக்கு அப்புறம் வியாபாரம் இல்லைண்ணே. குட்டி பக்கத்துலேயே தான் இந்த ஆடு நின்னது. சூப்பர் ஆடுகளா இருந்தது. ஒரு ஆடு பிளஸ் ஒரு குட்டி பிளஸ் ஒரு ஆடு ரெண்டு குட்டி அப்படின்னு முறையில் நின்னது. பக்கத்துல நிற்கிறவங்க சுத்தி பார்த்து விலை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, என்ன ரேட்டு என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வாங்குவாங்களான்னு எதிர்பார்த்தோம், ஆனா வாங்கல. அந்த ஆடு அந்த அண்ணன் பல் பிடிச்சு பார்க்காங்களா, அது வந்து ஆறு புல் ஆடுன்னு. ஆறு புல் ஆடு அந்த ரெண்டு குட்டி அதே நேரத்துல இருக்கு பாத்தீங்களா. வெள்ளையும் கருப்பும் வெள்ளையும் இந்த புளியம்பூர் மேல இருக்கலாம் செம்போரு. ஆ ரெண்டு குட்டியும் சேர்த்து மொத்தம் நான் ஆடும் ரெண்டு குட்டியும் சேர்த்து வந்து பதினெட்டாயிரம் ரூபா வந்து விலை சொன்னாங்க. பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஃபைனலா அவங்க வந்து ஒன்றும் கேட்கல. பதினெட்டாயிரம் ரூபா சொன்ன உடனே அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, ஒண்ணுமே பேசல. ஆனா நல்ல ஆடு, நல்ல குட்டி, ரெண்டு குட்டியுமே நல்ல குட்டி, நல்லா குட்டி ரெண்டையும் நல்லா வளர்த்துருக்குண்ணே. நல்லா உயரமா இருக்கு, நல்ல குட்டி, சூப்பர் குட்டி, நல்லா வளர்த்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஆடையும் இந்த குட்டியும் வந்து பதினாலாயிரம் ரூபா சொன்னாங்க.
இந்த செவலை போருக்கும் அதே குட்டி செவலை கலர்ல இருக்கலாம். இந்த குட்டிக்கும் ஆட்டுக்கும் வந்து பதினாலாயிரம் ரூபா சொன்னாங்க. ரெண்டையும் கேட்டான், கேட்கல. ரெண்டு ரெண்டுக்கும் விலை சொன்னாங்க, ஒன்றும் கேட்கல, அப்படியே போயிட்டாங்க. ஆனால் சூப்பர் ஆடு, நல்லா குட்டிகளை வந்து நல்லா வளர்த்துக்கினேன். ஆனால் இது வந்து ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. ஆனால் பல்லு எத்தனை பல்லுன்னு நாங்கள் கேட்கல. ஏன்னா அவங்க விலை கேட்டுக்கிட்டு இருந்தாங்களே, கேட்டுட்டு இல்லைன்ட்டு போயிட்டாங்க. ஒன்றும் பேசலை, என்ன ரேட்டுன்னு கூட கேட்கல, கேட்காமலே போயிட்டாங்க. அந்த ரெண்டு அந்த ஆடும் ரெண்டு குட்டியை சூப்பராக வளர்த்துருக்கு. இந்த ஆடும் குட்டியை நல்லா வளர்த்துருக்கு. ஆனால் ஒரு குட்டி தான் இருக்கு. ஒரு குட்டியை பிரித்து வித்துருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. இல்லை அப்படின்னா ஒரு குட்டி தான் போட்டிருக்கலாம். ஆடெல்லாம் நல்ல ஆடு தான், சூப்பர் ஆடு தான். கடைசி வரைக்கும் மழை பெஞ்சனால உள்ள கொண்டாந்து விட்டுருந்தாங்க. லாஸ்ட்ல வித்தாச்சா வித்தாங்களா இல்லையான்னு தெரியலண்ணே. ஆனால் சூப்பர் ஆடு, நல்ல ஆடு. அதே மாதிரி ஆடுகள் வாங்கலாம். வாங்க. இன்னைக்கு வந்து மழை பெஞ்சனால கொஞ்சம் டல்லா இருந்தது. நாளைக்கு சந்தை எப்படி இருக்குன்னு தெரியலண்ணே.
அண்ணா வந்து அந்த ரெண்டு ஆட்டுக்கும் ஐயா வந்து இந்த ரெண்டு ஆட்டுக்கும் என்ன ரேட்டு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லுதாங்க. அந்த ரெண்டு ஆட்டுக்கும் ரெண்டு ஆடு ப்ளஸ்ஸு மூணு குட்டி. ஒரு ஆட்டுக்கு அந்த வெள்ளாட்டுக்கு வந்து ஒரு குட்டியும் இந்த கன்னி ஆடுக்கு வந்து ரெண்டு குட்டியும் கிடக்கு. சேர்த்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. பதினாறாயிரம் ரூபா கிரயத்தில் அண்ணன் சொல்லுதாங்க. ஒரு ஆ ஒரு ஆடுக்கும் ரெண்டு குட்டியும் சேர்த்து பதினாறாயிரம் ரூபா கிரயம்னு சொல்லுதாங்க. முப்பத்தி ஓராயிரம் ரூபா நான் ஃபைனலாக பற்றிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரேட்டு கொஞ்சம் கீழே முப்பது கீழே கேட்டதுனால வேண்டான்னு விட்டுட்டாங்க. ஆடு ரெண்டு கன்னி ஆடு சூப்பர் ஆடு, சூப்பர் ஆடு. ஆடு பார்த்துக்கோங்க, நல்ல ஆடு. ஆடு ரெண்டு குட்டி ப்ளஸ் இன்னொன்று வந்து ஒரு ஆடும் ஒரு குட்டியும் குட்டியும் கிடக்கு. காட்டுறேன். ஆள் நிற்காங்க, ஆட்டோ நிற்க சைடில். ஆட்டை பார்த்துக்கோங்க, சூப்பர் ஆடு. ஆனால் ரெண்டுமே சூப்பர் ஆடு, ரெண்டு குட்டி கிடக்கு. ஒரு ஆட்டுக்கு கன்னி ஆட்டுக்கு ரெண்டு குட்டியும் அந்த வெள்ளை ஆட்டுக்கு சுத்த வெள்ளை ஆட்டுக்கு ஒரு குட்டியும் கிடக்கு.
சந்தைக்கே வந்ததுல இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு குட்டியா இருந்தேண்ணே. ஆப்பிரிக்கா பிரீடாம்ண்ணே இந்த குட்டியை வந்து ஈரோடு மாவட்டத்துல இருந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த குட்டியை விலை வச்சிருக்காங்க. விலை வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா வரைக்கும் சொன்னாங்க. ஆனா ஆனா கடைசியில நாற்பது ரூபாய்க்கு பக்கத்துல நாற்பது ரூபாய்க்கு மேல வந்தா கூட கொடுத்துருவோம் அப்படின்னு எவ்வளவு நேரமோ நின்று பார்த்தாங்க. நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ரூபா வந்தா கூட கொடுத்துடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தாங்க. ஆனா சந்தையில இன்னைக்கு வந்து விற்க முடியல அவங்களால. கடைசியில விற்க முடியாம கொண்டு போயிட்டாங்க ரிட்டர்னு. வந்து அந்த கடை வந்து உயிரடைக்கு நூறு கிலோ இருக்காமண்ணே. உயிரடைக்கு நூறு கிலோக்கு மேல இருக்கு தம்பி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நல்ல ஒரு நல்ல பிரீடு. ஆனா வாங்குறதுக்கு வந்து ஆள் இல்லை. நல்ல சண்டைக்கெல்லாம் ஆகும்னு சொன்னாங்க அந்த அண்ணன். அந்த அண்ணன்ட்ட கேட்கையில பல்லு ஆறு பல்லுண்ணே, ஆறு பல்லு சண்டைக்கு ஆகுமா, ஆஹ் ஆப்பிரிக்கா பிரீடு அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே இதோட கொண்டு வந்த குட்டியெல்லாம் வித்துட்டாங்களாம், காலையிலே வித்துட்டாங்களாம். இது மட்டும் விற்காம நின்றுருக்குண்ணே.
ஐயா பாருங்கள், சந்தையில் ஆளே இல்லை. அவ்வளோ சந்தை. மழை பெஞ்சாதான் காலைல பத்தரைக்கே சந்தை வெறிச்சோடி போச்சு. ஆளே இல்லை. இந்த சைடு தான் கொஞ்சம் ஆள் நிற்கிறாங்க. வெறுப்பு வெறிச்சிருச்சு, மழையும் வெறிச்சிருச்சு, ஆளும் அப்படியே கலைஞ்சிட்டாங்க. கட்டாய் டாப் கடாயும் ரெண்டு கடாயும்
பாருங்க, பிடிச்சு பாருங்க பாப்பா. சொல்லுங்க, பார்த்தாச்சு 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 பார்த்தாச்சு. முப்பத்தாறு. கீழே சொல்லுங்க, முப்பது ரூபாய்க்கு கீழே சொல்லுங்க. ஆ? கீழே சொன்னா தான் கேட்க முடியும்.
முப்பத்தி ஆறாயிரம் ரூபா சொல்லுவார். நல்லா நெஞ்சு உயரத்துக்கு நிற்க, நல்லா கன்னி கடை.
இருபது ரூபாய்க்கு கீழே சொன்னா கூட கொடுத்துட்டு போயிடலாம். எங்க பிஞ்சு கஞ்சியா வெட்டி கொடுக்கலாம். நான் பத்தொன்பதாயிரம் ஐநூறு கொடுத்துருக்கனா?
அந்த ஐநூறு தானா?
பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு நல்லா கன்னி கடை. நல்லா அண்ணன் நெஞ்சு உயரத்துக்கு இருக்கு. சூப்பர் கடை. நல்லா கன்னி கடை, சூப்பர் கடை. நல்லா அண்ணன் நெஞ்சு உயரத்துக்கு இருக்கு. நெஞ்சு உயரத்துக்கு இருக்கு. சூப்பர் கடை. கடாயை பாருங்க, நல்லா கன்னி கடை, சூப்பர் கடை.